விவசாயிகளை தடுத்து வைத்துள்ள சம்பு எல்லையை உடனடியாக திறக்க வேண்டும் என்று ஹரியானா மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் இணைகிறார். பால்முருகன், வணக்கம். கூடுதல் விவரம்.
அதாவது உச்சநீதிமன்றமானது தற்போது விவசாயிகளை தடுத்து வைத்துள்ள ஹரியானா மாநில அரசு சம்பு எல்லையை உடனடியாக திறக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்பாக ஹரியானா, பஞ்சாப் உயர்நீதிமன்றங்களும் இதே போன்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே தான் விவசாயிகள் தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது வழக்கறிஞர்கள் தரப்பில் இந்த சம்பு எல்லையை திறக்க உத்தரவிட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார்கள். ஆனால் ஹரியானா மாநில அரசு வழக்கறிஞர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விரைவில் உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய இருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் அதனை ஏற்க உச்சநீதிமன்றமானது உடனடியாக மறுத்துவிட்டது. விவசாயிகளை ஏன் தடுத்து வைத்திருக்கிறீர்கள், தேசிய நெடுஞ்சாலையை எப்படி மூடி வைக்க முடியும் என்கிற பல்வேறு கேள்விகளை எழுப்பியது. விவசாயிகள் போராட வந்தால் அவர்களுக்கு உணவு, மருத்துவ வசதிகளை ஏற்படுத்தி கொடுங்கள் என்கிற அறிவுரையை நீதிபதிகள் வழங்கினார்கள். அதனைத் தொடர்ந்து உடனடியாக இந்த சம்பு எல்லையை திறந்து போக்குவரத்தை அனுமதிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக வழக்கு தற்போது 19ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி முதல் விவசாயிகளை டெல்லிக்குள் நுழைய விடாமல் ஹரியானா மாநில அரசு தடுப்புகளை ஏற்படுத்தி சம்பு எல்லையை மூடி வைத்திருக்கிறது. இதன் காரணமாக விவசாயிகள் அங்கிருந்து டெல்லிக்குள் நுழைய முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற மோதல்களில் சில விவசாயிகள் உயிரிழந்தனர். அது தொடர்பான வழக்கு தான் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் சம்பு எல்லையை உடனடியாக திறந்து போக்குவரத்தை அனுமதிக்குமாறு உச்சநீதிமன்றம் தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கிரிஜா.
தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.